மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் திருமணமோ அல்லது சட்டத்திற்கு புறம்பான இரண்டாவது திருமணமோ அது அவருடைய தனிப்பட்ட வாழ்வு, தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட அவர்களுடைய நடைமுறை. ஆனாலும் கூட இந்த சமூகத்தில் மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக பேசுகின்ற போது இது ஒரு திருமணத்தை வந்து உங்களுக்கு விவாகரத்து செய்யாமல் இன்னொரு பெண்ணை ஏதேனும் வகையில் ஏமாற்றுவதோ அந்த பெண்ணோடு உடல் உறவு கொண்டு அவர்களை வந்து கர்ப்பமாக்குவதோ தவறு இல்லை என்பது போன்ற ஒரு இன்றைக்கு பெண்களுக்கு வந்து பல இடங்களில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் அதை நியாயப்படுத்தக்கூடியதாக அமைந்து விடக்கூடாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது யாரேனும் பொதுமக்களில் ஒருவர் உங்களுக்கு புகார் கொடுத்தால் கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் பொதுவெளியில் பிரபலங்களாக இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கை குறித்த நடைமுறைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பலமுறை நாம் சொல்லி இருந்தாலும் கூட திரையுலகிலும் குறிப்பாக சின்ன திரை ஊடகங்கள் இது போன்று தொடர்புள்ள நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து திருமணம் குறித்த பல பிரச்சனைகளில் குறிப்பாக பல அதாவது ஒருதா ஒரு குடும்ப ஒரு பெண் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற அந்த கான்செப்டை வந்து அவங்க கருதுவது இல்லை. அது வந்து உங்களுக்கு நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக குறை சொல்லிவிட முடியாது. அவர்கள் சார்ந்த பணி நிமித்தம் நிகழக்கூடியதாக இருந்தாலும் கூட அவர்கள் செய்கின்ற தவறுகள், குறிப்பாக சட்டத்திற்கு மீறிய செயல்களை வந்து இந்த சமூகம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தில் ஒரு ஏழை எளிய மக்கள் பார்க்கின்ற பொழுது இது போன்ற பிரபலங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா, நாம் செய்யக்கூடாது என்று அந்த முறை தவறிய வாழ்க்கை முறைக்கு போய்விடக்கூடாது என்பதையும் நாம் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. குடும்பம் என்கிற அந்த கட்டமைப்பு சிதறுவதற்கு எப்பொழுதுமே பிரபலங்களாக இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக சொல்லி இந்த சாதாரணம் இன்றைக்கு தமிழ் சூழலில் பார்த்தீங்கன்னா எதுவும் தவறு இல்லை என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குறிப்பாக இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை நாம் பேச வேண்டியிருக்கிறது.